அநேக வருஷத்துக்கு முன்னால் தூத்துக்குடியில் ஒரு சகோதரர் சொன்னாங்க, ஒரு சின்ன ஃபேக்ட்ரி நாங்கள் ஆரம்பிக்கிறோம், நீங்கள் வந்து திறந்து வச்சு ஜெபிக்கணும்னு சொன்னாங்க. சரி என்று நான் போனேன். ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன ஃபேக்ட்ரி, அதில் ஒரு 4-5 பேர் வேலை செய்கிற மாதிரி ஒரு சின்ன பிஸ்னஸ், ஒரு ஃபேக்ட்ரி தொழில். அவங்க ஆண்டவர் மேலே ரொம்ப விசுவாசம் உள்ள ஒரு குடும்பம். அவங்க போய் அவங்க குடும்பத்தார் வந்திருந்தார்கள். அது பார்த்து கொஞ்சம் மிஷின்கள் இருந்தது. ஒரு 4-5 பேர் தான் வேலை செய்வாங்கன்னு சொன்னாங்க. அதற்காக ஜெபம் பண்ண தனியாக இருந்தது. நாங்கள் ஜெபம் பண்ணி ஆரம்பித்து விட்டு அந்த இடத்தெல்லாம் போய் சுற்றி பார்த்தேன். சுற்றிலும் காடாக இருக்குது. இந்த பக்கமும் உடமரங்கள், இந்த பக்கம் உடமரங்கள், சுற்றிலும் காடாக இருக்கிறாரு. நான் அதை பார்த்து கொண்டு இருக்கும்போதே ஆவியானவர் சொல்லார் என் மனதில், இந்த எல்லைகளை எல்லாம் இந்த குடும்பத்துக்கு நான் தரப்போகிறேன், நான் அவளை பெருக பண்ண போகிறேன். நான் சும்மா கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறேன், அவ்வளோதான். மனசில் ஆவியானவர் சொல்லுகிறார், இதையெல்லாம் இவர்களுக்கு நான் கொடுக்க போகிறேன், பெருக பண்ண போகிறேன் என்று. நான் அவங்களை கூப்பிட்டு கேட்டேன், இந்த இடம்லாம் யாருக்கு அப்படின்னு. அதெல்லாம் வேறு ஆட்களுக்கு உரியது, நம்ம இடம் இவ்வளவுதான் என்பதாய். இந்த இடம்லாம் உங்களுக்கு சொந்தமாக போகுது, நீங்கள் இன்னும் பெரிய அளவில் பிஸ்னஸ் செய்ய போகிறீங்க, பெருக பண்ண ஆண்டவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார் என்று. அவங்க சிரித்து கொண்டாங்க, அவ்வளவுதான். சில வருடங்கள் கழிந்தது. அவங்க மறுபடியும் எங்கள் ஃபேக்ட்ரியில் உள்ளவங்களுக்கு ஒரு கூட்டம் நடத்தணும், நீங்கள் வாங்க, ஒரு நாள் வந்து செய்தி கொடுத்து பிளஸ் பண்ணுங்கன்னாங்க. நான் போயிருந்தேன். அதே ஃபேக்ட்ரி சுற்றிலும் உள்ள ஏக்கர் ஏக்கரா ஏராளமான எல்லைகளை கர்த்தர் அவர்களுக்கு சொந்தமாக்கி கொடுத்திருந்தார். பெரிய ஃபேக்டரி, பெரிய தொழில். இப்போ நூற்றுக்கணக்கான பேர் அங்கே வேலை செய்கிறாங்க, வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. பெருக பண்ணி இருக்கிற தேவன், அதுதான் தேவனுடைய விருப்பம். சின்னதா நீங்க ஆரம்பித்து ஆனா ஆண்டவருக்கு உண்மையா இருந்தீர்களானால் தேவன் அதை பெருக பண்ணுவார். யோபனுடைய சம்பத்து சொத்துக்கள் தேசத்திலே பெருகிற்று. கர்த்தர் அப்படித்தான் உங்களையும் பெருக பண்ண விரும்புகிறார். ஒரு சமயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் ஒரு கிராமத்தில் ஒரு ஃபேக்ட்ரி திறக்கணும் அப்படின்னு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனால் ஒரு அழகான ஒரு ஃபேக்ட்ரி, நல்ல கர்த்தருடைய பிள்ளைகள், ஜெபிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள். அங்கே போய் ஜெபம் பண்ணி ஃபேக்ட்ரியை திறந்து வச்சுட்டு வந்தேன். கொஞ்ச நாள் கழித்தது மறுபடியும் வந்தாங்க. பக்கத்தில் இன்னொரு ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்கிறோம் பிஸ்னஸ், அதை நீங்கள் திறந்து வைக்க வரணும்னு சொன்னாங்க. சரி என்று நான் போனேன். இந்த பிஸ்னஸ் நல்ல செழிப்பாக இருக்குது, பக்கத்தில் இன்னொரு பிஸ்னஸ்.
ரொம்ப ஆசீர்வதித்து ஜெபிச்சுட்டு வந்தேன். மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்தது, இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம், பக்கத்தில் இன்னொரு ஃபேக்ட்ரி, நீங்கள் வரணும் பிரதர்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். தேவன் தன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார். போனா பாருங்க, பெருக பண்ணி கொண்டே இரு. அதுதான் தேவனுடைய விருப்பம், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். நீங்க பெருக வேண்டும். ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உன்னுடைய வருமானத்தை நான் பெருக பண்ணுவேன், உன் வியாபாரத்தை பெருக பண்ணுவேன், உன் கையின் பிரயாசங்களை பெருக பண்ணுவேன். நீங்க தோட்டங்கள் நிலங்களை வைத்து விவசாயம் செய்து கொண்டிருக்கலாம். ஈசாக்கை விதை விதைத்த போது 100 மடங்கு பலன் பெருக பண்ணுகிறார். மற்ற நிலத்துக்கும் உங்களுடைய நிலத்தின் விளைச்சலுக்கு வித்தியாசத்தை கர்த்தர் காண்பிப்பார். மற்ற தோட்டத்திற்கும் உங்களுடைய தோட்டத்தின் விளைச்சலுக்கு வித்தியாசத்தை ஆண்டவர் காண்பிப்பார். உங்களுடைய விளைச்சல் பெருகும், உங்களுடைய வருமானம் பெருகும். ஏன் ஆண்டவர் பெருக பண்ணுகிறார்? எதுக்காக ஆண்டவர் வியாபாரத்தை வருமானத்தை பெருக பண்ணுகிறார்? அதைத்தான் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஆண்டவர் பெருக பண்ணுகிறார்? லூக்கா 6:38 வசனம், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடப்படும். நீங்கள் கொடுப்பதற்காகவே தேவன் பெருக பண்ணுகிறார். நீங்கள் கொடுக்க கொடுக்க கொடுக்கத்தான் தேவன் பெருக பண்ணி கொண்டே இருப்பார். நீங்கள் வீட்டுக்கு மேல வீட்டை கட்டி, காருக்கு மேல காரை வாங்கி நீங்கள் மாத்திர சொகுசாக வாழ்வதற்காக தேவன் கொடுக்கவில்லை. நல்ல வீடு கட்டி சந்தோஷமா வாழுங்க, தப்பு கிடையாது. உயர்ந்த விலை உயர்ந்த கார் வாங்கி மகிழ்ச்சியா வாழுங்க. தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை இந்த உலகம் அறியட்டும். அதற்காக நீங்கள் மாத்திரம் வீடு கட்டி வாழ்ந்து பணக்காரன் என்று சொல்லப்படுவதற்காக அல்ல. உங்கள் மூலமாய் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். உங்கள் மூலமாக இந்தியா இயேசுவை அறிய வேண்டும். உங்கள் மூலமாக சுவிசேஷத்தின் ஒளி எல்லா இடத்திலும் பரவ வேண்டும். அதற்காக கொடுப்பதற்காகவே தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அதற்காகத்தான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அநேக ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு வாலிபன், படித்து முடித்த ஒரு வாலிபன், ஒரு படகில், அவங்க வீட்டில் இருந்த படகுல அவன் போய் அங்கிருந்து காரில் அல்லது பஸ்ஸில் பிரயாணப்பட்டு போக வேண்டும். அவன் ஒரு தீவில் அவருடைய குடும்பம் வசித்து கொண்டிருந்தார். படகிலே அவன் பிரயாணப்பட்ட போது அந்த படகோட்டி இந்த வாலிபனை கவனித்தான்.
ரொம்ப சோகமாக இந்த வாலிபன் இருந்தான். படகோட்டி கேட்டார், என்ன தம்பி ஏன் சோகமாக இருக்கிற, எங்கே போகிறா என்று கேட்டார். அவன் சொன்னான், ஐயா நான் படித்து முடிச்சு பாருங்க சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்கிறேன், ஒரு வேலைக்காக அலைகிறேன், எத்தனையோ இன்டர்வியூலாம் போயிட்டு வந்தேன், எனக்கு வேலை கிடைக்கல. எனக்கு ஒரு வேலை கிடைச்சி வருமானம் வந்தால் தான் என் குடும்பத்தை கவனிக்க முடியும். அதனால் இப்போ ஒரு இன்டர்வியூ வந்திருக்குது, அதுக்கு தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். இந்த வேலையாவது எனக்கு கிடைக்குமா என்பது எனக்கு தெரியவில்லை என்று. இது வெளிநாட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அப்போ அந்த படகோட்டி சொன்னா, தம்பி நான் உனக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன், கேட்குறியா? சொல்லுங்க ஐயா. நீ இன்டர்வியூக்கு போகிறல்ல, இதை வாய்க்க பண்ணவும் உனக்கு ஒரு வேலை கிடைக்கவும் நீ ஆசீர்வதிக்கப்பட நான் உனக்காக ஜெபம் பண்ணுறேன். ஆனால் நீ ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன செய்யணும் சொல்லுங்க ஐயா. உனக்கு வேலை கிடைச்சி சம்பளம் வந்த உடனே 10ல் 1 நீ ஆண்டவருக்கு கொடுத்துடணும். தசம பாகத்தை நீ ஆண்டவருக்கு கொடுத்துடணும். கொடுப்பியா? சரி ஐயா. அந்த படகுலே நீ தீர்மானம் பண்ணிக்கிட்டான் அந்த வாலிபன், எனக்கு ஒரு வேலை கிடைச்சி எனக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலும் அதில் 10ல் 1 கர்த்தருக்குரியது, அவருக்கு நான் கொடுத்துருவேன். தீர்மானம் பண்ணி கொண்டான். அவன் போனான் இன்டர்வியூக்கு, வேலை கிடைத்து விட்டது. பெரிய சந்தோஷம். நான் ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனை பண்ணினேன், தசம பாகம் செலுத்துவேன் என்று. ஆண்டவர் எனக்கு வேலை கொடுத்து விட்டார். பெரிய மகிழ்ச்சி. ஒவ்வொரு மாதம் சம்பளம் வந்தவுடன் அதை ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து ஜெபம் பண்ணி தசம பாகத்தை எடுத்து ஊழியத்தை கொடுத்துருவான். சர்ச்சுக்கு அவன் போகிற ஆலயம், அங்கே நடக்கிற ஊழியம் தவறாமல் கொடுத்து விடுவான். ஆண்டவர் பாருங்க அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். சாதாரண ஒரு வேலையாளாய் போனவன் கொஞ்ச நாளுக்குள்ள சூப்பர்வைசராய் மாறி உயர்வு கிடைத்தது, சம்பளம் அதிகமானது, தசமபாகம் கொடுத்துருவான். ஆண்டவர் அவனை உயர்த்தி மேனேஜர் ஆக்கிட்டார். இப்ப மேனேஜர் ஆக்கப்பட்டு விட்டான். சம்பளம் உயர்ந்தது, தசம்பாகம் கொடுத்து ஆண்டவருக்கு சாட்சியாயிருந்தான். தேவனை மேலே மேலே ஆசீர்வதித்தார். அந்த கம்பெனி ஓனர் வந்து சொன்னார், எனக்கு பல பிஸ்னஸ் இருக்குது, நீ ரொம்ப உண்மையாக அந்த பணியை செய்கிற கடவுள் பயத்தோட நான் அதை பார்க்கிறேன், அதனால் இந்த பிஸ்னஸை உனக்கே தந்துடுறேன், நீ வச்சுக்க. ஓனர் ஆக்கிட்டார் ஆண்டவர். சாதாரண ஒருக்கராக போனவனை தேவன் எப்படி உயர்த்திட்டார் பாருங்க. அவன் ஓனர் ஆன பிறகு இன்னும் தீர்மானம் பண்ணி, நீர் கொடுக்கறதுல 20% உமக்கு தந்தர் ஆண்டவரே, ஒப்பு கொடுத்தார். 20%.
ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பெருகி கொண்டே இருந்தது அவனுடைய பிஸ்னஸ். பல நாடுகளுக்குள்ளே அவனுடைய பொருட்கள் விற்பனைக்கு போனாரு. இப்ப இன்னும் பெருக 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 அவன் சொன்னான், 30% உமக்கு தந்தார் ஆண்டவரே, 30%, 30%. இன்னும் பெருகுகிறது, எண்ண முடியல வருகிற வருமானத்தை 40%, 50% கொடுத்து கொண்டே இருந்தான். ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்பட, ஊழியம் நிறைவேற்றப்பட, ஆலயங்கள் கட்டப்பட, சபைகள் உருவாக கொடுத்து கொண்டே இருந்தான். பிசினஸ் பல நாடுகளுக்குள்ளே பரவி உலகமெல்லாம் பரவி விட்டது. வரக்கூடிய வருமானத்தை எண்ண முடியல. 50% கொடுத்தோம், மீதி அவன் வைத்துக்கொள்ள இடம் போதாத அளவுக்கு ஆசீர்வாதம். பார்த்தான் 60%, 70% என்று 90% கர்த்தருக்கு. லாபத்தில் 10% தான் தனக்கென்று வைத்துக் கொண்டான். அதையே எண்ண முடியலையே, அந்த அளவுக்கு ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்திற்கு சாட்சியா இருக்க யாராவது தெரியுமா? கோல்கேட் பற்பசை இப்பவும் வாங்கி பல்லு விளக்குறோம்ல, இது உண்டான விதம் அப்படிதான். இன்னைக்கு உலகத்தில் அத்தனை நாடுகள் அந்த பற்பசையை பயன்படுத்துறாங்க. அதை உருவாக்கினவருடைய உண்மை வாழ்க்கையில நடந்த சம்பவம் இது. லாபத்துல 90% ஆண்டவருக்கு கொடுக்க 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 தேவன் பெருக பண்ணி கொண்டே இருக்கிறார். ஆசீர்வாதத்தை அடக்க முடியவில்லை, எண்ண முடியவில்லை, பெருக பண்ணுகிற தேவன். நீங்க கொடுக்க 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 பெருகிக்கிட்டே இருப்பீங்க.